ஏய் ஏய், நீ மாறத்தான் பாக்குற. பணத்தை கைய பணத்துல கழுவ ஒரு அடி அடிச்சிருப்பணும், ஒரு சொல்லு சொல்லிருப்பணும், ஒரு வேலை தான் நான் வாங்கியிருக்கணும்.
நான் கேக்குறேன். கிடையாது. ஆயாதிரி தேவடியா ஆயாதிரி.
தாய் இல்லாத பொண்ணுன்னு நல்லா பாசமா வளர்த்தேன்டா நானு. வளர்த்த பாசத்துக்கு தாலி அத்துட்டான்.
ஏய்,
என் தாலி அத்த முண்டை.
பெத்த பாசத்தை விட வளர்த்த பாசம் தான்.
ஏய் எப்படி பாக்குற பாடுறா. ஆமா
இப்படியாடி வெறி எடுத்துக்கணும், அப்ப நான் சாவடிப்பேன்.
இல்லடா,
என்னடா
ஒண்ணு சொல்றா, அவ தாய் மனசு வெள்ளையா சொல்றாடா.
தாய் மனசு தங்கம், மீதி பேர்ல பித்திலியா சில்வரா எங்க இருந்து தாய் மனசு தங்கம் அவுத்து விட்ட தங்கம்.
ஆ பித்தல. ஏய் ஏண்டி, ஏய் ஏய் ஒரு அடி. ஏய், தாய் இல்லாத பெண்ணு தருதல, தகப்பு இல்லாத பிள்ளை அர்த்தம்னு சொல்லுவாங்க.
தருதலை அறுதலை
ஏண்டா ஒரு பெண்ணாக பிறந்தா அடிச்சு வளர்த்துருக்கணும்.
பொம்பளை போட அடிச்சு வளர்க்கணும்.
இவளை அடிச்சு வளர்க்கல, ஒடிச்சு வளர்க்கல. முருகை மரத்தை இவளை செல்ல கொடுத்து வளர்த்துட்டேன். ஏண்டா முன்னூறு நாள் நான் சுமந்து பெற்றெடுக்கவில்லை என்றாலும் நான் பெத்தெடுத்த பெண்ணா நினைத்து எப்படிலாம் நான் வளர்த்தேன்டா.
ஆயாதிரி தேவடி ஆயாது, எங்க அங்கமே பார்த்துருக்கு ஆயாது.
ஏண்டா ஒண்ணு ஒண்ணா ஒவ்வொரு ரூபா சேர்த்து பொண்ணாங்க போட்டு அழகு பாக்குறான்னு சேர்த்து போட்டா.
ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டு வரலாமா?
ஒண்ணு ஒன்னா சேர்த்தாங்க அம்மா வீட்டு.
ஆமா, பொண்ணாங்க போட்டு அழகு பார்த்தேன்டா. அம்மா தாலி அறுத்துட்டு விதவையா இருக்கிறேன். ஏண்டா போட்டுக்கிறா பாத்தியா வழியிலு தங்க வழியிலு முத்தாரம் பொட்டியானம், இது அனைத்து யார் விட்டு சொத்து? என்னடியா?
நம்ம வீட்டு சூத்துமா?
ஏய் சொத்துடா சொத்து
ஒரு ஃபோட்டோ அப்படியே
ஆ சொத்து
சேர்த்து வச்சு போட்டு பார்த்தா இதுல போட்டு மினிக்குன்னு பூ வச்சுக்கிற பாத்தியா கனகாமரம் பூவு.
எடுக்கிறியா? கிளிக் பண்ணுறதுல ஆ அப்படியே விட்டு லைஸை ஜூம் பண்ணி அனுப்பிச்சாரு.
நான் தாலி ஆத்துட்டு பூ இல்ல பொட்டு இல்ல ஒண்ணுமே இல்லாத நான் மொட்டு நிக்கிறேன்.
ஆ அதை இத்தனை அப்படியே
பூ வச்சுக்கிட்டு பூ வச்சுக்கிட்டு ஏய் எங்க போற எங்கடி போற? எந்த மாப்பிள்ளை மடக்க போற? எந்த ஏரி எந்த மடுக்கார எந்த ஏரிக்கார எந்த கரும்பு தோட்டம் எங்க வேலி கத்தம் சாமி தப்பு எங்கடா போறவா?
தேவடியா சுத்துற இடம்லாம் கரெக்டா சொல்லிட்டு வராங்க.
நான் நானா நானாடா நானா சுத்துறேன்.
எந்த யாருக்கார, எந்த பஸ் ஸ்டாண்டு, எந்த டோல்கேட்டு, ஓராரா புளிய மரா.
ஏய் இரு இரு இருப்பா இருப்பா.
என்ன நாயனார என்ன அப்படி மொட்டுன்னு பாக்குற? நீ வாய் வச்சு ஊதுறியா இல்ல நான் வாய் வைக்கிட்டா?
மறந்து.
சௌகரியம் போல செய்.
ஏண்டா சும்மா ஆடாத ஆடாதன்னு சொன்னா ஒவ்வொரு நாளும் சொல்ற, நீ ஆடி ஆடி அப்படியே ஆடி இறங்கி போது படுறான்.
ஐயோ கர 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 கருனுக்குது உடம்பு. இரு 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 இரு, பாதி பூ பாதி பூ இன்னும் ஆயித்துறாங்க.
ஆரணி நைட்ல கலைக்கிறாங்களா?
சொல்லுப்பா, சொல்லு, தைரியமா சொல்லு.
முடி சொல்ல கேட்டு
செல்ல கொடுத்து வளர்த்தல நானு.
நான் கேக்குறேம்மா.
கேளு, அம்மா தாலி எதுக்கு அர்த்த, எதுக்காக அர்த்த?
அடி பாவி, அம்மா
இப்படி திரும்பி கேள்றா.
எப்படியா கேட்க காட்டி வெளியே எடுத்து ஆடுறாரு. அம்மா இல்லாத பொண்ணுன்னு உன்னை எப்படிலாம் வளர்த்துருப்பா.
ம்
உங்க அம்மா சாவ சொல்ல பால் குடிக்கிற குழந்தைங்கடி நீங்க. உங்களை வளர்ப்பதற்காக உங்க அப்பா இதை ரெண்டாம் தரமா ஓட்டியாந்தான்.
ம் ஓகேண்ணா ஓகேண்ணா. நான் என்ன ஆடா மாடா? டேய், மாட்டை சட மாட்டை ஓட்டியாந்து மாற மகிட்ட எடுத்து முடி. என்னை ஓட்டியாத்த, என்னை ஒரு மகாராணியா நினைக்கிறேன். எப்படி இருந்தேன் நானு?
ஆ எல்லாம் இப்படி ஆகி போச்சு. துணிக்கு அந்த வெளியே வந்து பொறுத்தல்லு. ஏய், சின்ன குழந்தையில வாத்தா விட்டுட்டு காலை கலப்பிக்கிற பூட்டா பாலு பாலுன்னு அழுத்து கண்டிங்க. பாலே வரலன்னா கூட சும்மானா சப்படிச்சு உங்களை காப்பாத்தணும்.
ஐயோ ஐயோ, அவன் சொல்றான் என் சக்காச்சாரி என்ன என்னடி ஆட்டங்க, என்ன ஆட்ட? அவன் ஒரு பப்புடி நாட்டுக்கார பையன் சொல்றான், நீங்க சிரிக்கிறீங்க. இதுக்கு தான் ஆரம்பத்துல சொல்லியிருக்காங்க, யார் யார எங்கெங்க வைக்கணுமோ அங்க வச்சிருக்கணும்.
நான் எங்கேயும் வைக்கல.
ஏய், எங்க நீ வைக்க முடியாது நீ. ஏண்டா உன்னை கூட்டி வந்து நடு வீட்டுல உட்கார வச்சு உனக்கு சாதமா போட்டேன்னா, உனக்கு சாதம் வச்சது இல்லாத தயிரா போட்டேன்டா உனக்கு.
ஆ அதாம்மா மூணு நாளா மயிறு மயிரா பேஜி ஆகுது. நீயாவது பரவாயில்லடி, சீக்கிரத்துல பால் மறந்துட்டேன். ஒன்னுங்கிறானே மிதுனு குமாரு.
ஏய் மதுரகுமார், மதுரகுமார் எங்கடா சுத்தமா சுத்தமா வந்தா, பார்த்து சுத்தமா வந்தா.
ஓய் ஓய் ஏய்,
ஏய், பல்ல வளர்க்குற மாதிரி நாக்கு வைக்கணும். எங்க வைக்கிற? இலையில தான் வைக்கிற, இலையில தான் வைக்கிற.
பல்லு புடிக்காது ஒண்ணு பல்லு வர சொல்றது.
சொல்லு. ஆ
மூணாவது படிக்கிற வரைக்கும் பால் குடிச்சிங்க அண்ணா.
ஆ
இங்கத்தான் குடிக்கிறான்ட்டு போய் ஸ்கூல்ல சேர்த்தா அங்க ஆயாம்மா பாலை குடிக்கிறா பாரு.
ஐயோ ஐயோ ஐயோ, என் தலையெழுத்து, என் மானம் போது.
காது கொடுத்து கேட்க முடியல. போவாத கோயிலு கிடையாது. ஆ ஆற்காடு மசூதி கூட இட்டு போன மந்திரிக்கோ. நம்ம நாயுடு தான் இட்டு போனாரு. சாம்பிராணி பக்கம் போட்ட கூட ஆளை காடை எங்க போனாரு தெரியல. பாலை மறக்கிறதுக்கு வேப்பில உருவேந்து அம்மியில வச்சு நல்லா நான் ஒட்ட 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 அரைச்சு அம்மாவுக்கு சுத்தி தடவி விட்டேன். பையன் ஒன்னும் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தான் சின்ன குழந்தையில.
பால் நான் பேர்த்துக்கிட்டு.
அம்மா பாச்சி அம்மா,
ராஜா ஓடி வாடா.
அம்மா பாச்சி அம்மா, யசோதம்மா பாச்சாம்மா. ரெண்டு வீடு ஈர்த்தாம்பர் கசப்பு எடுத்துக்கணுக்குது. போட்டு அதோட பாலை மறந்துட்டான் பாரு.
என் பால் காரி பிடிச்ச பாலா போச்சு கட்சியில. அடங்க டேய்
யசாதா அம்மா பாச்சாம்மா.
ஏண்டா இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
யாரு?
இவதானே.
ம் ஆமாம்மா,
இவ இந்த நாட்டை இருக்கவே கூடாது. எப்போது தந்தையை கொலை செய்ய துணிந்துட்டாலோ, ஏய் நாளைக்கு என்ன கொலை செய்ய மாட்டாலும் என்ன நிச்சயம்.
இட்டு போய் வேலூர்ல விட்டுட்டு வந்துடலாம். தெய்வா குத்தி குங்கம் வச்சு அனுப்பு அவளுக்கு.
அதனால ஐயோ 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 இவன் இருக்கவே கூடாது. எங்கடா எங்கடா தளபதி யாரு?
வாங்குற ஆ தளபதி யாரு?
எங்க தளபதி யாரு? எழப்புறம் இல்ல, எழப்புறம் இல்லடா, தளபதி யாரு?
பாப்பா
என்ன நடக்குதுங்க?
எங்க போயிருந்த இவ்வளவு நேரம்?
என் மகாராணி அழுகிறார்கள்.
சரி எடுத்துக்கணும் ஆயிரம் நம்ம என்ன பண்ண முடியும்? வீட்டுக்காரன் செத்துட்டானா நம்ம கூட ஆபரேஷன் பண்ணிட்டுக்கிறோம்.
மகர சாந்தி போடுவான் சாந்தி.
என்ன மகாராணி?
தளபதி யாரு? பணத்தை கைய குளத்துல கழுவிட சொல்லிட்டு
நன்றி சாமி.
என் தாலி அத்துட்டான்.
ஐயோ,
பூவு கிடையாது பொட்டு காட்டு காட்டுமா?
அம்மா நல்லா காட்டு. வச்சு போட எங்க வைக்க போறது? வச்சு போட
இப்படி சேதலைவாள்
எப்ப என் தாலி அத்தாலே இந்த பாவி இனிமே இந்த நாட்டை இருக்கவே கூடாது.
என்ன செய்ய வேண்டும் அவளை?
இந்த அரண்மனையில் அவளுக்கு இடமே கிடையாது.
ம்
அதான் தெத்து பார்த்து அரவ காடு, அந்த அரவ காட்டுல கொண்டு போய் விடு, சாகட்டும்.
ம்
அந்த மலை உச்சியில் இருந்து தள்ளி விடு, ஓய்ந்து போட்டோம்.
ம்
பல நாள் தூக்கம் ஒரே நாள் தலை வீடு எப்படி பாக்குற பாரு, ஒன்னும் தெரியாத மாதிரி.
சாகடித்து விடுகிறேன்.
ஐய் மூடி வாய எடுத்து பேசக்கூடாது, தெரிஞ்சுக்க.
சரி, புறப்படுங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன்.
சரி சரி, இவள இட்ட வேலைகளை தடையில்லாம செய்து முடிக்கும்.
ம் தட்டாமல் செய்யக்கூடியவள் பாருங்கள் இப்படி மகாராணி,
தளபதியாரே, எதற்காக
உங்களைத்தான் அழைக்கிறேன். ஆமாம், இப்போது
வேலை இருக்குது, வேலை
வேலை இருக்கிறது, ஆகையால் தான் உங்களை இங்கு அழைத்தேன் நான். ஆமாம், எங்கு போகிறீர்?
அரண்மனைக்கு போகின்றேன்?
ஓ, அரண்மனை செல்கிறீரா?
ஆமா,
கணவர் இறந்து விட்டார், நீயும் தனிமையில் இருக்கிறாய், எனக்கும் மனைவி இல்லை,
என்னவோ வம்பு வைக்க போறான்.
நானும் தனிமையில் தான் இருக்கிறேன்.
நீங்கள் தனிமை இருந்தால் ஆகையால்
ஆகையால் எப்பொழுதும் நான் உன் மீதே ஏக்கமாக இருக்கிறேன்.
என் மீது உனக்கு ஒரு கண்ணு.
டேய் அவ அர்த்தத்தை முண்டிச்சிரா பாவிய.
பார்ப்பதற்கு
விதவைக்கு மறுமணம்.
வேணாங்க.
ஆமாங்க.
அது மட்டுமல்ல, டேய், மகாராணி வயதானங்களும் அவள் உடம்பை பார்த்தாயா? தலை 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 தலைன்னு இருக்கு.
நாலு பிளேடு சோப்பு
எப்படி பார்த்தாயா? டேய், அவளை எப்படியாவது நான் ஆமா, உள்ள போயிட்டு நான் பேச போறேன், உங்ககிட்ட பேச போறேன்.
பொண்ணை வச்சுக்கினே வா.
ஐயோ டேய்,
சீ நாய செத்துருவிடா காலையில நீ.
எச்சி நாயே நாயே.
தளபதியாரே, உனக்கு என்ன புத்தி கெட்டு விட்டதா? உன் பதவி கண்ணை மறைத்து விட்டதா?
ஏய்
வாழ வழி இல்லாமல் வாழ வழி
சட்டாப்பு இவர் மவுத்து இல்ல வீங்க போடவும் சூத்து உஷாராயிரு.
வாழ வழி இல்லாமல் வடநாட்டிலிருந்து ஓடி வந்தால் வீதி வழியாகி உன்னை பார்த்து என் கணவர் உனக்கு என் நாட்டு அமைச்சரை பதவி கொடுத்து
அது அப்பொழுது ஏன் அதெல்லாம் பழதெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறாய்? நாம் இருவரும் உல்லாசமாக இருக்க வேண்டும் நினைத்துக் கொண்டிருக்கிறோம்.
இந்த உண்மை என்னுடைய மகனுக்கு தெரிஞ்சா என்ன நிலைமை ஆகும் தெரியுமா?
கல்யாணம் பண்ணி வைப்பா, என்ன பண்ணுவான்?
இப்போதே என் மகனை அழைக்கிறேன், என் மகனை எடுத்து வரைக்கிறேன்.
ஏய்,
ஏய்
மகனை அழைக்கப் போகிறாயா?
ஏடா மாலை
ஏய், எத்தனை மாலையா?
மாலைய
மாலையட்டாடா மாட்டேன்.
ரெண்டாவது மாலையா? வானம் வானம்.
ஏய்,
ஏய்மா
மகனே ராஜா மகன் குமார், ஏய்
என்ன செய்யறா? ஏ, எனக்கு என்ன அழகு இல்லையா? என் மீது உனக்கு ஆசை வராதா?
ஏண்டா
போற போவாத, கரண்ட்ல மாட்டிக்க போறங்கவா.
இங்க வாடா. ஏய் பிடிக்கவில்லை.
சரி, நான் உனக்கு பிடிக்கவில்லை. உன் கணவர் பார்த்தாயாதோ அழைக்கிறார் உன்னை.
எங்கே
வா வா என்று அழைக்கிறார் உன் கணவர்.
ஏய்
மகனே? மகேஸ்வரி மகேஸ்வரி, ஐயோ
ஏய் ஓடி
அம்மா, என் உயிர் போகுது. அட சதிகார பாவி, அட மோசக்கார பாவி.
எச்ச இலை நாய் நக்கன இலை.